கோமாதா எங்க குலமாதா குலவாழ நீ மொதவாழ கோமாதா எங்கள் குலமாதா.
ஏங்க பாத்தீங்களா இந்த ஆச்சிக்கு கொழுப்ப? வாங்கிட்டு வந்து மாடு ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளார எப்படி வீந்து வீந்து கவனிக்குது பாத்தீங்களா? இதுல வேற பெரிய கொடுமை என்னன்னா, பாட்டு பாடுன்ற பேர்ல அந்த மாட்டை போட்டு பாடா படுத்திட்டு கிடக்கு. அதுக்கு மட்டும் வாய் இருந்துச்சு அவ்வளவுதான், நார் அடிச்சிரும் போல இருக்கே.
சின்ன பொண்ணு என்ன இப்படி சொல்ற? இந்த மாதிரி பாவம் ஆச்சி வந்து அது ஒரு குழந்தையா பாக்குறாவோ, அதை நினைச்சு அதை கொஞ்சிட்டு கிடக்காவோ. நம்ம வந்து அதுல தலையிடக்கூடாது. அவங்களுக்குன்னு வாங்கின மாடு இல்ல.
ஆமா ஆமா, அவிக்க மாட்டேதியா. எங்க ஆச்சி அடிக்கடி கொண்டு சொல்லிக்கிட்டே கிடக்கும், ஏட்டி உன்னைய மேய்க்கிறதுக்கு 4 மாடாச்சும் வாங்கி மேய்க்கலாம் டி, பணமாச்சும் வரும்னு சொல்லும். இப்ப கடைசியில மாடுதான் மேய்க்க போகுது எங்க ஆச்சி. ஆமா, உங்களுக்கு எப்படி இந்த யோசனை வந்துச்சு? ஏற்கனவே நம்ம கடலாம் வாங்கியிருக்கோம்ல.
அதுல ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, 4 லட்ச ரூபாய் கடன் இருந்துச்சு மொத்தமா. அதெல்லாம் சேர்த்து ஒரு 3 லட்சம் ரூபாய் அடைச்சாச்சு. மிச்சம் 1 லட்ச ரூபாய் அப்பவே அடைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அவரு தான் வேலைக்கு போறாருல, அதனால மாசம் மாசம் நான் சேர்த்து வச்சு அடைச்சுக்கிறோம்பா, நீ மத்த செலவுல பாத்துக்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் தான் ஒரு யோசனை வந்துச்சு. சரி நம்ம எல்லாரும் குழந்தைய தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டோம்னா ஆச்சி எப்படி கூப்பிட்டாலும் அங்க வரமாட்டாவோ, அவங்க இங்க தானே தனியா இருப்பாவோ, அவங்களுக்கு போர் அடிக்க கூடாதுன்னு தான் சரி ஒரு மாட்டை பிடிச்சான்னு கொடுத்துட்டோம். சரி அவங்களும் வந்து மேய்ச்சிக்கிட்டு வயக்காட்டுக்கு கொண்டு போய்க்கிட்டு அவங்களுக்கும் நேரம் போனது தெரியாதுல்ல. அதனால தான் இந்த ஐடியா வந்து திடீர்னு யோசனை பண்ணேன். சரின்னு செஞ்சிடலாமே செஞ்சுட்டேன். என்ன ஒரு 30,000 ஆச்சு இந்த மாடு வாங்குறதுக்கு, அவ்வளவுதான்.
எங்க ஆச்சி பாத்தீங்களா, ஆட்டம் அதிகமா இருக்கு. மாட்டை பார்த்த உடனே குஷியில கும்மால போட்டுட்டு கிடக்காவோ. கண்டிப்பா நம்ம போனதுக்கு அப்புறம் நம்ம ஞாபகம் வராம இருக்கும் அவங்களுக்கு.
இவ்வளவு நாளா குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம கிளம்பி போனதுக்கு அப்புறம் குழந்தை ஞாபகம் அவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். கொஞ்சிக்கிட்டே கலந்தாவில. இப்ப குழந்தை இல்லைன்னா வருத்தமா தானே இருக்கும். இனிமேட்டு போய் மாட்டை கொஞ்சிட்டோம்.
சரியா சொன்னீங்க. ஏன் ஆச்சி இங்க வாயேன்.
என்னடி?
ஆச்சி அது என்ன மாடு நினைச்சா இல்ல நீ சொல்றதுக்குலாம் மண்டைய மண்டைய ஆட்டுற ஆடு நினைச்சியா? அதுக்கிட்ட போய் பாடு பாடிக்கிட்டு ஊதுபத்தி எது காட்டிட்டு கிடக்க? இந்த மாதிரி ஊதுபத்தி காட்டுறேன்னு ஊரை காட்டுறேன்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டுன்னு வச்சுக்க, அதுக்கு மட்டும் கோவம் வந்துச்சு உன்னை ஒரே ஒரு உத வச்சு நீ எங்க போய் உழுவுனே தெரிய மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
அடியே வாயில சிவன்றி, அது வாய் தந்து எதுனா சொல்லுமா? நாம தான் இது வாங்கி கொடுக்கணும், அது வாங்கி கொடுக்கணும், அது நல்லபடியா நம்ம வீட்டுக்கு நம்மள நம்பி வந்திருக்கு, நாம தான் நல்லபடியா வச்சிருக்கணும். அது குளிப்பாட்டி சீரூட்டி பாலூட்டி பாட்டு பாடி எல்லாம் நல்லபடியா வச்சிருந்தால அது நம்மள நம்ம நல்ல சந்தோஷமா பாத்துக்கிறோம். நாம எல்லாம் அவங்களுக்கு நல்ல பால்லாம் கறந்து கொடுத்து பணத்தை வர வைக்கணும் அப்படின்னு என்ன அதுக்கு வரும் முடியே. நம்மள நம்பி வந்திருக்கு வாயில சிவன், நாம தான் நல்லா பாத்துக்கணும். அதான் அதுக்கு குளிப்பாட்டி குங்குமம் பொட்டு வச்சு ஊதுபத்தி காட்டிட்டு வாரேன்.
சரிதான், சொன்னா கேட்க போற. எதுக்கும் கொஞ்சம் எட்டியே நில்லு, மூக்குல ஊதுபத்தி எட்டுமே சொருகிட்டு போற.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ அமைதியா இரு முடியே. சம்மந்தி, சம்மந்தி அம்மா இருக்கியாளா? யாரு மாப்பிள்ளை உங்க அம்மா வந்துட்டாங்களோ? வாங்க வாங்க, உள்ள வாங்க, இருக்கேன். அடடே வாங்க சம்மந்தி, வாங்க வா பச்சைக்கிளி, எப்படி கடை இருக்க? எல்லாரும் வாங்க உட்காருங்க முதல்ல.
வாங்க எப்படி வந்து உட்காருக்கியா?
பச்சைக்கிளி எப்படி இருக்கே? உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? அடிக்கடிக்கு வாந்தி வந்துட்டே இருக்கா? தலை சுத்துதா? நல்லா சாப்பிடுறியா இல்லையா?
அதெல்லாம் நான் நல்லா இருக்கேன் சின்ன பொண்ணு. ஆமா பாப்பா எங்க இருக்கு?
அவன் தூங்குதாம்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல எழுந்திரிச்சிருவான்.
சரி சின்ன பொண்ணு.
ஆமா, என்ன திடீர்னு போன் கூட போடாம திடீர்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
அது அத்தையே சொல்லுவாங்க, நீ அங்கேயே கேட்டுக்க. மாப்பிள்ளை தம்பி, ஆமா கையில எல்லாம் ஏதோ விளையாட்டு சாமான் மாதிரி கிடக்கு.
ஆமா சாச்சி, விளையாட்டு சமன்யா, இது போலீஸ் ஜீப் இல்ல, பிறந்திருக்காமல என் மாப்பிள்ள, அவனுக்கோசரம் இந்த மாமா வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னும் அவன் தவளை கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ளார அவனுக்கு போலீஸ் ஜீப் வண்டியோ. சரிதான், அதனால என்ன இப்பவே அவன்கிட்ட கொடுத்துருங்க. காட்டி காட்டி மாமா வாங்கிட்டு வந்தாருன்னு சொல்லி சொல்லி வைக்க, அப்பதான் என் முகம் மறக்காம வச்சிருப்பான். கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா எடுத்து போட்டு ஓட்டட்டுமே, அது வரைக்கும் அவன் வச்சுக்கிட்டு வேலைக்கு பார்க்கட்டும். சரியா.
ஆமா சம்மந்தி, நம்ம வீட்டு வாசல்ல ஏதோ மாடு ஒண்ணு கட்டி போட்டிருக்கீங்க, யாருது இங்க கொண்டாந்து கட்டி போட்டிருக்கா? அட ஆமா, சொல்ல வந்துட்டு வரைய, அந்த மாடு காலையில தான் மாப்பிள்ளை தம்பி வாங்கிட்டு வந்துடுறது.
எப்படி இன்னும் ஒரு மாசத்துல நானும் சின்ன பொண்ணு குழந்தையெல்லாம் கூட்டிக்கிட்டு மறுபடியும் அங்க ஊருக்கு வந்துருவோம்ல ஆண்டி. அதுக்கப்புறம் ஆச்சி சும்மா இருப்பாவா, அவங்களுக்கு போர் அடிக்கும்ல. அதனாலதான் வெளியே போய் வேலை செய்ய வேண்டாம்னு நாங்களும் சொந்தமா ஒரு மாடு வாங்கி கொடுத்துட்டோம். இனி பால் கறந்து ஊட்டி அதுல இருந்து வர பணத்தை வச்சு செலவுக்கு பாத்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் போன மாதிரி இருக்கும்ல, அதனாலதான். அடே சூப்பர் ஐடியா.
சம்மந்தி அம்மா, இந்த மாடெல்லாம் கண்ணு போட்டோன்னே முத நாளே பால் கறந்து ஒண்ணு செய்யோல, அது இப்ப யாரு கூட ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே, சீம்பாலு. அந்த சீம்பால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துங்க. கண்ணுக்குட்டி போட்ட உடனே கறந்து பால் கறந்து எனக்கு அதை செஞ்சு குடிக்கிறீங்களா? ஏன் கேட்குறோம்னா, இந்த சிட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ வெள்ளை கலர்ல ஒரு தலை கலர் ஒன்று ரோட்டில் வந்து வித்துட்டு கிடப்பான். கேட்டா சீம்பாலுன்னு சொல்லுதான். பாக்கெட் பால் ஏது சீம்பால் என்ன காதை அடிக்கிறாங்க பத்தியா? ஊர்ல இருக்கிற மாட்டுல வர பாலுத்தியா நல்ல ஒசத்தியான பால், அதுதான் உண்மையான சீம்பால். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் பாத்துங்க. கண்ணுக்குட்டி போட்ட உடனே பாலை கறந்து குடிப்பீங்களா? ஆனா உங்களுக்கு இல்லாதா தாராளமா கொண்டு ரூபா போச்சு.
சரி நீங்க பேசிட்டே இருக்க, நான் போய் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
அட கடவுளே, வந்த அவசரத்துல இதை மறந்துட்டு பாருங்க. அதுல ஒண்ணு வேண்டாம் சம்மதி, சின்ன பொண்ணு ஒண்ணு வேணாம். நாங்க வரும்போது சாப்பிட்டு தான் வந்தோம். ஒரு முக்கியமான விஷயத்தை உன்கிட்ட சொல்லிட்டு போலாம் தான் வந்தோம். அது என்னன்னா, பச்சைக்கிளி மாசமா இருக்கல்ல, அவளுக்கு என்னதான் நாங்க நல்லபடியா பாத்துக்கிட்டாலும் கூட அவ கூட இருந்து கொஞ்சம் நீங்களே இருந்தீங்கன்னா அவளுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும்னு எங்க மனசுக்கு தோணுச்சு. அதை ஒரு 5-6 நாளைக்கு கொண்டாந்து இங்க விட்டுவிட்டு போனா உங்க கூட இருக்கையில கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டு சந்தோஷமா இருப்பான்னு தோணுச்சு. உங்களுக்கு எந்த சிரமம் இல்லையா அவங்க இருக்கிறதுல?
எட்டி பச்சைக்கிளி, உன் மாமியார் சொல்றதுல நெசமா நீங்க தான் இருக்க போறியா?
ஆமா சின்ன பொண்ணு. அட என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என் பேத்தி இங்க தங்குறதுக்கு நான் என்ன பர்மிஷன் கொடுப்பேனா? 50 நாள் கூட அவங்க தங்குறதுல எனக்கு ஒரு ஆச்சரியம் கிடையாது. எனக்கு சந்தோஷம் தான். அவளை நல்லபடியா பாத்துக்கிறது என் பொறுப்பு. அவளை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
அப்படியோ இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. பச்சைக்கிளி வந்துட்டா இனி பேச்சு துணைக்கு நான் சந்தோஷமா இருப்பேன்.
அடிப்பாவி வேண்டாம் அவளை. அப்ப நான் என்ன உங்க கூட இவ்வளவு நாள் பேசாமலே கிடக்கேன்?
எது நீ பேசுறியா? இந்த பஞ்சாயத்துல குண்டா உருண்டையா ஒரு சொம்பு வச்சிருப்பாவளா, அந்த சொம்பை கீழே ஊட்டி விட்டோம்னா கடமட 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 ஒரு சத்தம் வரும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் உன் பேச்சு சத்தம்.
அடிப்பாவி எப்படி அசிங்கப்படுத்தி விட்டாளே. சரி, மத்தியானம் சோறு எல்லாம் இருந்து சாப்பிட்டு தான் போகணும் சரிங்களா? நான் போய் அடுப்பு பத்தி வச்சு சோறு ஆக்குறேன். நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க. வாங்களே, நானும் உங்களுக்கு கூட ஒத்தாசைக்கு வரேன்.
சின்ன பொண்ணக்கா இந்தாங்க இந்த பொம்மையை வாங்கிட்டு என் மாப்பிள்ளைக்கு கொடுக்க. என் மாப்பிள்ளை நல்லா வாங்குறானோ?
ஆமா, எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்தை எழுந்திரிச்சிருவான்.
நீங்க ரெண்டு பேரும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். சரிங்கண்ணா. சின்ன பொண்ணு ஊர்ல இருந்து வந்திருக்காவோ, நான் போய் கறி எடுத்துட்டு வருவா.
அட என்னங்க நீங்க ஏன்ட்ட பர்மிஷன் கேட்டிருக்கீங்க? நீங்க கறி எடுத்துட்டு வந்து எப்ப இந்த ஆட்சி செய்யறது? இவங்க வேற கிளம்புறேன்னு சொல்றாவோ, அதனால ஒண்ணு செய்யுங்க, நான் சொல்றதை நீங்க கடையில வாங்கிட்டே வந்துருங்க, நமக்கு வேலை மிச்சம்ல.
சரி சொல்லி என்னென்ன வேணும்னு நான் வாங்கிட்டே வந்துடுறேன்.
இல்லங்க, இன்னும் எவ்வளவு தூரம் நடக்க எனக்கு காலெல்லாம் வலிக்குது. நீங்க பாட்டு கூட்டிட்டு போயிட்டே இருக்கீங்க. வீடு வந்துச்சா இல்லையா?
அதெல்லாம் வந்தாச்சு. இந்தா வீட்டு முன்னாடி தானே நின்னுட்டு இருக்கோம்.
என்னது வீடா? இதுவா? இந்த குடிசைக்கு தான் இவ்வளவு பில்டப் கொடுத்தாரு போல இருக்கு.
என்ன அப்படி பாக்குருவா? வீடு வாசல் இல்லாம ரோட்ல அனாதையா கிடைக்கீங்க, அவனுக்கு அடைக்கலம் கொடுக்காத கூட்டு வந்தேன். மத்தபடி உன் மேல எந்த அக்கறையும் எனக்கு கிடையாது பாத்துக்க. நான் இருக்கிற வீடு இதுதான். 10க்கு 10 ரூம் இங்க தான் படுக்கணும், இங்க தான் சோறு திங்கணும், இங்க தான் எல்லாமே செய்யணும் பாத்துக்க. பாத்ரூம் மட்டும் வெளியே கிடக்கும். உனக்கு சம்மதம்னா வீட்டு உள்ள போ, இல்லாட்டி நீ வந்த வழியை பார்த்து போ.
என்ன இந்த ஆள் இப்படி சொல்றாரு? நாமளே இருக்கிறதுக்கு இடம் இல்லாம இங்க ஓடியாந்தோம். கடைசியில பார்த்தா இவங்க நம்மளே வெட்டி விட்டுருவாரு போல இருக்கே. இப்போதைக்கு இந்த இடத்துல இருந்து நம்மளுடைய பழைய வீட்டை எழுதி வாங்குற வரைக்கும் இங்க பாதுகாப்பா இருப்போம். மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கிடுவோம். ஏக்க இப்படி தான் பேசுறீங்க? நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கதான் நானும் இருப்பேன். அது குடிசையா இருந்தாலும் சரி, கோபுரமா இருந்தாலும் சரி.
போதும் போதும், ஓவரா ஐஸ் வைக்காத. அதுக்கெல்லாம் மயங்கர ஆளு நான் கிடையாது. உள்ள போவோமா?
சரிங்க. ஓஹோ, அதான் விஷயமா? அப்ப எங்களை ஏமாத்தி கொண்டு போன பணத்தெல்லாம் ஒரு பங்களா வீடு வாங்கணும்னு சொன்னது அந்த பாவி பையன் அந்த பணத்தை ஏமாத்திட்டு இப்ப வீடு இல்லாம நடு ரோட்ல நின்னுட்டு கிடக்காங்களோ?
ஆமாம்மா, அன்னைக்கு ஏதாச்சும் உன் வீட்டுல சண்டை போட்டு வரும்போது ஏன் நானே இந்த விஷயம் எனக்கு தெரியும் பாத்துக்க.
ஏனே என்னதான் இருந்தாலும் உங்க பொண்டாட்டி நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்களே. எங்கன்னா போனா போகட்டும்னே விட்டு வேண்டியதானே. செஞ்சு பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கணும்ல. ஆனா நீங்க அவங்கள கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல அடைக்கல வச்சிருக்கீங்க. அவ்வளவு அக்கறையோ? என்ன இருந்தாலும் உங்க பொண்டாட்டி இல்ல, அதே அப்படி பேசுறீங்க.
என்னம்மா சரோஜா சக்குன்னு இப்படி பேசிட்டியே? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது பாத்துக்க. நீ சொன்ன மாதிரி யாவ என் பொண்டாட்டியா, ஆனா முன்னாள் பொண்டாட்டி. என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு இப்படியே ரோட்ல விட்டு போக முடியும்னு சொல்லி பார்ப்போம். காலை எப்படி எப்படியே கட்டு கிடக்கு. அதனாலதான் வீட்டுல கூட்டிட்டு போய் வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, அதுல ஒரு உள்ள அர்த்தமும் இருக்கு.
என்ன உள்ள அர்த்தம்? பணத்தை ஏமாத்திட்டு போனது போதாதுன்னு வீட்டுக்கு வந்து வீட்டையும் எழுதி வாங்கணும்னு வந்து சண்டை போட்டு போறாங்களே. அவங்களோட கூட்டி சேர்ந்துட்டு நீங்களும் பாதி வீட்டை எழுதி வாங்கலாம்னு பாக்குறீங்களோ? சொல்லுங்க.
ஏமா அப்படி இல்ல பேசுற? நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது பாத்துக்க. அவ கூடவே வச்சிருந்தா அவ அடுத்தது என்ன பண்ண போறான்னு நமக்கு தெரிஞ்சு பாத்துக்க. அப்பதான் அதுக்கேற்ற மாதிரி நாமளும் நடந்துக்க முடியும். அவ தூரமா இருந்தானா அவ விஷம் கேட்கிற பாம்பு வீட்டுல வச்சுக்க கூடாதுன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் தூரமா இருந்தா அவ என்ன யோசிக்கிறா என்ன பண்றான்னு எதுவுமே தெரியாம போயிடும். இதுவே பக்கத்துல இருந்து பார்த்தா அவ பண்றதுல எனக்கு தெரியும். அதுக்காக தான் நான் அவளை கூட வச்சிருக்கேன் பாத்துக்க. இத்தனை வருஷம் அவ கூட இருந்திருக்கேன், அவளை பத்தி எனக்கு தெரியும். அதனாலதான் அவளை தூரமா வைக்காம பக்கத்துலயே வச்சிருக்கேன். அப்பதானே அவ பண்றதுல நம்ம பார்த்து நம்மளும் ஒரு பாதுகாப்பா இருக்க முடியும்.
என்னமோ நீங்களாச்சு உங்க பொண்டாட்டியாச்சு. நான் கிளம்புறேன். பணத்தை ஏமாத்திட்டு பாதாளத்துல போய் விழுந்திருக்கா. பாவி பாவி, எங்களை பண்ண பாவம்லாம் சும்மா விடுமாவல. அந்த பாவம் தான் இப்ப அனுபவிக்கிறா.
என்ன இந்த பொண்ணு டக்குன்னு நம்மள இப்படி பேசிப்பிடிச்சு? நாம ஒரு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. நாம நல்ல எண்ணத்துல தானே செஞ்சிருக்கோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இவ்வளவு தனியா வச்சோம்னா அப்புறம் அந்த குடும்பத்துக்கு தான் மறுபடியும் ஏதாச்சும் ஆபத்து வரும். அதனால தான் நம்ம கூடவே தங்க வச்சிருக்கேன். பரவாயில்ல, இருக்கட்டும், பாத்துக்கலாம். என்னைக்காச்சும் ஒரு நாள் எல்லாரும் என்ன புரிஞ்சுக்காமலே போக போறாங்க, அன்னைக்கு பாத்துக்குவோம்.
அத்தை, என்ன மறுபடியும் குரல் கேக்குது? பிரம்மியா இல்ல உண்மையா? அத்தை என்ன அப்படி பாக்குறீங்க? நான் தான் உங்களை கூப்பிட்டேன். அடங்கப்ப ஒன்னு தன்னானே தாமிரபரணியில தலைமுழுக நீ ஏம்மா என்ன கூப்பிட்ட அத்தனே? ஆமா அத்தை, என்ன அதுக்கு அப்படியே அடிச்சியா பாக்குறீங்க? நான் தான் கூப்பிட்டேன். என் கண்ணு என்ன நம்ப முடியலையே. வந்த நாள்ல இருந்து ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேசாதுவ. நான் பேசினாலும் பதில் பேசாம இருந்துவா. இப்ப என்னடா தன்னால வந்து அத்தன் சொல்லி கூப்பிடாதே, ஒரு ஆச்சரியமா இருக்கே. சரிம்மா சொல்லு, என்ன வேணும்? எனக்கு எதுவும் வேண்டாம் அத்தை. நான் இந்த மேட்டு வீட்டு வேலை செய்வேன். இந்த சமைக்கிற வேலை நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. என்னம்மா இது, ஒரே அடியா சாக்க மேல சாக்கா குடுக்குற? உனக்கு தான் சமைக்கவே தெரியாதுன்னு நினைக்கிறேன் சொன்னியே.
அது சமைக்க தெரியாதுதான், ஆனா ஃபுல்லா தெரியாது, ஏதோ ஓரளவுக்கு தட்டி தட்டி செய்வேன். சாப்பிடுற மாதிரி செய்வேன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு ஏதோ இருந்த கோவத்துல அந்த தாத்தா வரும்போது ஏதோ தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிருக்க சரிங்களா? மத்தபடி நான் ஓரளவுக்கு நல்லா தான் செய்வேன். நான் இன்னைக்கு சமைக்கிறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. என்ன ஒரு ஆச்சரியம். சரிம்மா, நான் வேணா உனக்கு கூட மாட ஒத்தாசியா இருந்து எது எங்க இருக்குன்னு சொல்லவா? பரவாயில்ல இருக்கட்டும். இது என்ன பெரிய பங்களாவா? 10க்கு 10 ரூம் தானே சமையல் கட்டு. எது எது எங்க இருக்குன்னு நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் வெளியே சோஃபால உட்காந்து டிவி பாருங்க, நான் சமைக்கிறேன். என்ன சமைக்கணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் யூடியூப் பார்த்தாதான் சமைச்சிருவேன், பயப்படாதீங்க. அது சரி, கல்யாணம் ஆன புது பொண்ணுங்களுக்குலாம் கையில் இருக்கிறதோ ஒரு புது போனு, அதுல யூடியூப் பார்த்து தானே சமைச்சு போடுறீங்க மாப்பிள்ளை வீட்டுகளுக்கு. அந்த காலத்துல எல்லாரும் வீட்டுல சமையல் கத்துக்கிட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணி போவோம். இப்போ இருக்க கல்யாணம் பண்ணிவிட்டு தான் சமையல கத்துக்கிறீங்க. அதுவும் முக்காவாசி யூடியூப்லயே போயிடுது. செல்லு பார்த்து செல்லு பார்த்து செஞ்சா என்னத்த சமையல் டேஸ்டா இருக்கும் என்னமோ. சரிம்மா, இந்த ஆல்ரெடி நான் சாம்பார் வச்சுட்டேன், காயெல்லாம் கொஞ்சம் பொரியல் பண்ணிட்டு அப்பளம் வறுக்கணும், சோறும் வடிக்கணும் பாத்தியா. சொல்லிட்டீங்களே, நான் செஞ்சிடறேன். நீங்க போய் சோப்பால உட்காந்து டிவி பாருங்க போங்க. வேணும்னா நான் இந்த ஓரமா நின்று பார்க்கட்டுமா? நான் பாத்துக்கிறேன், என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? போக. என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, இந்த பிள்ளைய வந்து சமைக்கிற வந்து சொல்லுது. சரி, அதான் ஆசைப்பட்டு சொல்லும்போது நம்ம வேண்டாம்னு தடுக்க கூடாது, எப்படிதான் இருக்குன்னு பாப்போம். சரி, நம்ம வெளியே போய் உட்காந்து வேடிக்கை பார்ப்போம்.
அடே மணி, உன் மண்டையில இந்த முடிய வச்சதுக்கு அப்புறம் தான்டா உன் முகத்துக்கே தனி அழகா வந்திருக்கு. ஒரிஜினல் முடி மாதிரியா இருக்கு பாத்துக்க. டூப்ளிகேட் முடியும்னு யாராலையும் அவ்வளவு சீக்கிரத்துல கண்டுபிடிக்க முடியாது. உன் கூட நெருங்கி பழகணும் மட்டும்தான் இதை பார்த்தோன்னே கண்டுபிடிப்பாவோ, மத்தபடி பழகாதவங்களா கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லல்ல. சரியா சொல்லிக்க, இவ்வளவு நாளா இதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தா எனக்கு முன்னாடியே கல்யாணம் இவ்வளவு கையில 2 குழந்தை தவழ்ந்திருக்கும். என்ன பண்றது, காலம் கடந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் விளங்குது. நீங்க கூட ஒண்ணு வாங்கிட்டே மாதிரி மாட்டிக்கிடுங்க, அழகாயிடுவீங்கல்ல. ஆமா, அழகாயி நான் என்ன 5 பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன். போட அமைதி இருறா.
ஐயோ கடவுளே, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. இவ வேற சமையல் கட்ட பொறுப்பை வேற கையில எடுத்துக்கிட்டா. இவ சமைக்கிறத சாப்பிட்டு நாங்க சாக போறோமா இல்ல உசுரோட இருக்க மாட்டோமான்னு தெரியலையே.
பெரியமா என்னாச்சு? ஏய், ஏட்டி முட்டை கண்ணை ஊட்டி ஊட்டி பாத்துட்டு கிடக்க, என்னாச்சு?
ஏங்க நான் என்னன்னு சொல்வேன், சமையல் கட்டுல சமைக்க போறேனா அண்ணான்னு பார்த்து நம்ம மருமக பொண்ணே மாறி கொண்டிருக்காளா. அத்தை அத்தை கூப்பிட்டாங்க, எனக்கு அப்படியே அதிர்ச்சி ஆகி போச்சு பாத்துக்கங்க.
அது சரி, உன்னை அத்தனை கூப்பிடாம ஆயான்னு கூப்பிடணும்னு சொல்வியோ? அடியே, அப்படி என்ன கொஞ்சம் பொறுத்துக்க, அதுக்குள்ள கொஞ்சம் நாள் ஆகும்ல. ஒருத்தர் பிறந்து வந்து உன்னை ஆயான்னு கூப்பிடணும்ல. இல்ல அதுக்கு முன்னாடி கூப்பிடணும், உனக்கு ரொம்ப அவசரம்னா சொல்லு, நாங்களே உன்னைய கூப்பிடுறோம், ஆயா ஆட்டுக்காலு பாயான்னு.
ரொம்ப தான் கொழுப்பெடுத்து திரியுறீங்க. இந்த பாருங்க, நான் குழம்பு வச்சிட்டு இருக்கல, உள்ள வந்தாலா நான் கூட ஏதாச்சும் கேட்கறாளோன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா நான் சமைக்கிறேன், நீங்க போய் உட்காந்து சாயவா சோப்பால உட்காந்துட்டு படம் பாருங்கன்னு சொல்லுதா.
அடியே, இதுக்காடி இவ்வளவு பார்த்துட்டு கிடக்க? வந்த நாள்ல சமையல் கட்டுக்கு வந்து எட்டி பார்க்கலன்னு சொன்னேன். இப்ப அந்த பிள்ளையா வந்து நான் சமைக்கிறேன்னு சொல்லிருக்கு, இதுல என்ன பிரச்சனை?
பிரச்சனையா? அவ சமைக்கிறத சாப்பிட்டுட்டு கடைசியில நம்ம பேர்ல கோயில போய் அர்ச்சனை தான் பண்ணணும் போல இருக்கு. அன்னைக்கு உங்க அப்பா வந்தப்போ ஒழுங்காவே சமையல் நல்லா இல்லைன்னு சொல்லி அவ மூஞ்சிலே காரி துப்புனாவளா, மறந்துட்டீங்களா அந்த கதையெல்லாம்? இப்ப என்னடா நான் சமைக்கிறேன்னு போயிருக்கா, தெரியலனாலும் யூடியூப் பார்த்து சமைக்கிறேன்னு சொல்லியிருக்கா. எனக்கு அதுதான் மனசுல பக்கு பக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. எதுக்கு ஆம்புலன்ஸுக்கு போன போட்டு வைக்க, நம்ம போன தள்ளிட்டு போறதுக்காக வரணும்ல.
தெரியுமா, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா?
அடேய், உன் பொண்டாட்டி சமைக்கிறத நீ போட்டு தின்னு, நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன சாவணும்?
இதே கேள்விதான் பல வருஷத்துக்கு முன்னாடி நானும் கேட்டேன். நீ ஏன் கல்யாணம் ஆன புதுசுல இப்படிதான் சமைக்க தெரியாம திக்கி திணறிட்டு இருந்த. அப்போ உன் சமையல் நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டல, இப்ப அதுக்கப்புறம் பழகிடுச்சுல. அதே மாதிரிதான் அந்த பொண்ணு தமிழ் கத்துக்கிட்டு நல்லா செய்வா. அதுக்கு நம்ம கொஞ்சம் காலை கொடுக்கணும்ல. நீ பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்லி எது எது எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லு, அதுவும் கத்துக்கோ. ஒரு விஷயத்தை நாம சொல்லி கொடுக்கும்போது அவங்க காது கொடுத்து கேட்கலன்னா அவங்க கத்துக்க மாட்டாவோ. அதுவா அவங்களா தானா வந்து கேட்கும்போது நம்ம சொன்னோம்னா கண்டிப்பா கத்துக்குவோம். இப்ப அந்த பொண்ணு தானா வந்து நான் சமைக்கிறேன்னு வந்திருக்குல்ல, இவ்வளவு நாளா இல்லாத மாற்றம் மணி மண்டையில முடிய வச்ச உடனே அந்த பொண்ணுக்கு வந்திருக்கு.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிங்க. இதை நான் யோசிக்கவே இல்லை பாத்தீங்களே.
இதுல இருந்து என்ன தெரியுது? போக போக மணியோட வாழ்க்கையா மாற போகுதுன்னு அர்த்தம். நம்ம மவன் நல்லா வாழ போறான்னு அர்த்தம். அந்த பொண்ணு மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கு. நாம இந்த நேரம் பார்த்தா அதை நல்லாவே சமைக்கலனாலும் நம்ம திட்டக்கூடாது. நல்லபடியா எடுத்து சொல்லி நம்ம நல்லபடியா பாத்துக்கணும். புரிஞ்சுதா?
சரிங்க.
என்னடா மணி, நான் சொல்றது சரிதானே? அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் கோவப்படாம அமைதியா இரு. அந்த பிள்ளை கோவப்பட்டாலும் அடங்கி போ, புரியுதா? என்னதான் இருந்தாலும் நம்ம போய் சொல்லி கல்யாணம் பண்ணிருக்கோம், நம்ம மேல தப்பு இருக்கு. சரிங்க பெரியப்பா, நான் பாத்துக்கிறேன். பெரியப்பா சொல்றது பார்த்தா பனி குழந்தை நம்ம கிட்ட பேசலனாலும் அவன் மனசை மாத்தத்துக்கு முயற்சி பண்ற போல இருக்கே. எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிதான். அவன் மனசு மாறி நம்மளோட சேர்ந்து வாழ்ந்தா சரிதான். நல்ல வேலை பச்சைக்கிளி அக்கா கொடுத்த ஐடியால நம்ம மண்டையில பச போட்டு இந்த முடியை ஓட்டணும். இல்லாட்டி நம்ம வாழ்க்கையே திசை மாறியில போயிருக்கும் போல இருக்கே.